தற்போதுள்ள அண்மை செய்தி, தைவானின் ஹுவாலியன் நகரில் நிலநடுக்கத்தால் அடியோடு சாய்ந்த குடியிருப்பு கட்டிடங்கள் குறித்தான காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். தைவானில் சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஏற்பட்ட காரணமாக பல இடங்களில் கட்டிடங்கள் சாய்ந்துள்ளன. தற்போது தைபேயில் ஏழு புள்ளி இரண்டு ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதால் கட்டிடங்கள் அடியோடு சாய்ந்து விழக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து ஜப்பானில் சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. தைபேயில் ஏழு புள்ளி இரண்டு ரிக்டர் அளவுகோலில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இடிபாடுகளில் சிக்கி ஏராளமானோர் உயிரிழந்திருக்கலாம் என அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அண்மை செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தைவானில் சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஏற்பட்டிருக்கிறது. ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி இரண்டாக பதிவாகியுள்ள இந்த நில அதிர்வானது பல இடங்களில் கட்டிடங்கள் அடியோடு சாய்ந்து காணப்படுகிறது. பல இடங்களில் கட்டிடங்கள் சாய்ந்துள்ளதால் உயிரிழப்புகள் ஏராளமாக ஏற்பட்டிருக்கலாம் என்ற அச்சமும் ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஜெயிலானி. வணக்கம் ஜெயிலானி, விவரங்கள் வழங்கலாம்.
வணக்கம் சாரா. இன்று அதிகாலை அளவில் தைவான் பகுதியில் பயங்கரமான நிலநடுக்கம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் என்பது நாட்டின் ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி இரண்டாக பதிவாகியிருக்கிறது. இதன் காரணமாக தைவானின் சில பகுதிகளில் கட்டிடங்கள் வேரோடு சாயக்கூடிய காட்சிகளும் நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல் மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய பாறைகளும் சரிந்து விடக்கூடிய காட்சிகள் என்பது நம்மால் பார்க்க முடிகிறது. இதன் காரணமாக அப்பகுதிகளில் பல மக்கள் உயிரிழந்திருக்கலாம் என்ற தகவல்கள் நமக்கு கிடைக்கப்படுகிறது. இதுவரை எத்தனை நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற தகவல்கள் முழுமையாக கிடைக்கப்படவில்லை என்றாலும் கூட இந்த நிலநடுக்கம் என்பது ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி இரண்டிலிருந்து ஏழு புள்ளி ஐந்து வரைக்குமாக பதிவாகி இருப்பதன் காரணமாக உயிரிழப்புகள் என்பது அதிகமாக இருக்கக்கூடும் என்பது போன்றே தற்போது முதற்கட்ட தகவல்கள் என்பது கிடைக்கப்படுகிறது. ஏனென்றால் கடந்த காலங்களில் வந்த நிலநடுக்கங்களை விட இன்று பதிவா இன்று காலை ஏற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தின் அளவு என்பது ரிக்டர் அளவுகோலில் அதிகமாக படு பதிவாகி இருப்பதன் காரணமாக தற்போது அப்பகுதிகளில் இருக்கக்கூடிய கட்டிடங்கள் வேரோடு சாய்ந்தும் இதன் காரணமாக அப்பகுதியில் அந்த அந்த நாட்டின் முழுவதுமாக போக்குவரத்து என்பது துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக ஜப்பான் பகுதிகளில் இருக்கக்கூடிய சில தீவுகளில் கடல் அலை சீற்றம் என்பதும் காணப்படுகிறது. சுமார் இந்த நிலநடுக்கம் என்பது பூமியிலிருந்து முப்பது கிலோமீட்டர், அதாவது முப்பதிலிருந்து முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் அளவிற்கு ஆழமாகவும் பதிந்ததன் காரணமாக கட்டிடங்களின் நிலைத்தன்மை என்பது குறைந்து அந்த கட்டிடங்கள் வேரோடு சாயக்கூடிய நிலை என்பதும் காணப்படுகிறது. இந்த நிலநடுக்கத்தின் காரணமாக ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு சில தீவு பகுதிகளில் தொடர்ச்சியாக கடல் அலை சீற்றம் என்பது அதிகரித்து காணப்படுகிறது. இதன் காரணமாக அங்கு தற்போது வரை மூன்று மீட்டர் அளவிற்குமாக சுனாமி ஏற்படக்கூடும் என்பது போன்று அந்த ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் அப்பகுதிகளில் இருக்கக்கூடிய சில தீவுகளுக்கு சுனாமி எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்கிறது. நிலநடுக்கம் ஏற்பட்ட பதினைந்து நிமிடங்களிலேயே அந்த கடல் பகுதிகளில் கடல் அலை என்பது ஒரு அடிக்கு மேலாக உயர்ந்த சீற்றத்துடன் ஏற்பட்டது. இதன் காரணமாக அந்த ஜப்பானை ஒட்டி இருக்கக்கூடிய சில பகுதிகளிலும் சில தீவுகளிலும் கூட சுனாமி என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும் என்பது போன்று ஜப்பான் வானிலை ஆய்வு மையமும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தைவான் பொறுத்தவரை தைவான் பகுதிகளில் நிலநடுக்கம் என்பது தீவிரமாக சக்தி வாய்ந்த நிலநடுக்கமாக பதிவாக இருப்பதன் காரணமாக பல கட்டிடங்கள் வேரோடு சாய்ந்திருக்கக்கூடிய நிலை என்பது காணப்படுகிறது. இதனால் உயிரிழப்புகள் என்பது அதிகமாக ஏற்பட்டிருக்க கூடும் என்பதே தற்போது முதற்கட்ட தகவலாக இருக்கிறது. சாரா.
விவரங்கள் வழங்கியமைக்கு நன்றி ஜெயலானி.